வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகிற வண்டி பார்த்திங்கன்னா சேம் கமாண்டோ அறுநூற்றி மூணுங்கிற வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோவை நீங்கள் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த சேம் அறுநூற்றி மூணுங்கிற tractor ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. ஒரே ஒரு ஓனர் இருக்கக்கூடிய தெளிவான டிராக்டருங்க. இந்த tractor இருக்கக்கூடிய இடம், ஃபோன் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சேம் கமாண்டோ அறுநூற்றி மூணுங்கிற வண்டி அறுபது ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜின்ங்க. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குங்க. இந்த வண்டியோட சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி பிடிஓ பவரில் இயங்கக்கூடிய இன்ஜின்ங்க. இதில் கிரிப்பர் கியர் ஆப்ஷனும் இருக்குங்க. இந்த வண்டியை கொண்டு நீங்கள் முழு வாழை மரங்களையும் வெட்டி தள்ளக்கூடிய அளவுக்கு சூட்டபிளான வண்டியாக இருக்குங்க. இந்த வண்டியோட எஃப்சியும் இப்போதைக்கு கரண்ட்லேயே இருக்குங்க. அதிக இழுவை திறன், நல்ல மைலேஜ், கடினமான ஹைட்ராலிக் கருவிகளும் தூக்கக்கூடிய திறன் கொண்ட வண்டியாக இந்த வண்டி இருக்குங்க. வண்டியோட ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்ல நிலையில் இருக்குங்க. வண்டியில் ஆயில் லீக்கேஜில் எதுவும் இல்லாமல் குட் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட நாலு டயருமே பக்காவாக இருக்குங்க. இந்த வண்டியில் நீங்கள் நாற்பத்தி ரெண்டு கொத்தி ரொட்டேட்டர், பதினொன்றாம் கலப்பை, அஞ்சாம் கலப்பை, ஏழாம் கலப்பை, பேலர், அதே போல் பார்த்தீங்கன்னா டெய்லர், வாழையோட்டர் ரொட்டேட்டர் போன்ற அனைத்து விவசாய உபகரணங்களுமே இந்த வண்டியை கொண்டு பயன்படுத்தி நீங்கள் செய்ய முடியுங்க. சேம் கமாண்டோ அறுநூற்றி மூணுங்கிற tractor தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் அந்தியூர் தாலுக்காவில் சென்னம்பட்டிங்கிற இடத்துல தாங்க இந்த வண்டி இருக்குது. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிரந்தரம் கிடையாதுங்க. நேரில் சென்று பேசினா விலையும் அனுசரித்து வாங்கிக்கலாங்க. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது வண்டியோட engine number, chassis number, R C book, F C எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு விலையும் அனுசரித்து பேசி வாங்கிக்கலாங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.